திருவண்ணாமலை நம்ம மகான் சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமம் கேன்டீன் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். டூ தௌசண்ட் டென்லேருந்து ஃபேவரட் பிளேஸ் டு ஈட். என்னென்னா கிராண்ட் மெர்க்குரே, ஷெராட்டன், தாஜ் அப்படின்னு போய் பஃபெட் சாப்பிட்டால் கூட நான் பார்க்காத டேஸ்ட் வந்து இங்கே நம்ம சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமம் கேன்டீனில் டேஸ்ட் மாத்திரம் கிடையாது, அதோடு சேர்த்து அந்த மகானோட அன்பு, அந்த ஒரு பவர், அந்த சட்டிலாக அங்கே வந்து நம்மளால் உணர முடியும். அந்த ஃபோட்டோவை பார்த்தாலே வா எப்போ வந்த நீ, என்ன சாப்பிட போகிற அப்படின்னு கேட்குற மாதிரியே இருக்கும். அதை எப்படி நான் சொல்கிறது, எப்படி அது ஒரு பாவம் அப்படிங்கிறத தாண்டி அங்கே வந்து சேஷாத்ரி சுவாமிகளோட ப்ரெசன்ஸ் இருக்குது. என்னதான் நம்ம வந்து பெய்டு கேன்டீன் அப்படின்னு சொன்னால் கூட அங்கே இருக்கார் மகான். நான் வந்து எப்பவும் அங்கே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், அதே மாதிரியே வந்து ராத்திரி கொஞ்சமாக சப்பர் டின்னர் வந்து சாப்பிட்றத அங்கே வச்சுப்பேன். லன்ச் டைம் மாத்திரம் கொஞ்சம் ரொம்ப வேகும் அப்படிங்கிறதுனால ஆரோ உஷா போவேன். நமோ ரமணா.